எங்களோட Love எல்லாம் பார்த்தோன்னே, கேட்டோன்னே, சும்மா பேசினோன்னே, பார்த்தோன்னே உள்ளத்துக்கு அன்போண்டு வந்தாச்சு. இது அன்பல்ல, போலி அன்பு. இது அன்பல்ல, இது சும்மா எங்களுக்கு காட்டுறதுக்கு அல்லது வெளியில வேறொரு பெயர் அதுக்கு. லவ்வுக்கு இப்ப எங்கள்கிட்ட ஏற்பட்ட Love எல்லாத்துக்கும் இன்னொரு பேர் சொல்றேன்டா, அது தவறான ஒரு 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 விதமான மோசமான ஒரு பேர். அதுதான் யகூதியல்ட நோக்கம், அதுதான் யகூதியலுடைய நோக்கம். முழுமையாக இந்த லவ்வுக்கு கொடுக்கிற இன்னொரு மீனிங் தான் செக்ஸ், வேற ஒன்றுமே கிடையாது. முழு பாரதூரமான பயங்கரமான ஒரு பாவம் இது, ஹராத்தின் பக்கம் இழுத்துட்டு போற ஒரு பாவம். ஆனா எங்களுக்கு இதனுடைய விளைவு விளங்குதில்லை. எங்கட வாலிபம் என்ன தெரியுமா செய்து, இத ஆசை பார்க்கணும், இதுல ஈடுபட்டு பார்க்கணும். நான் ஒரு இடத்துக்கு போனேன், அல்லாஹ் பாதுகாக்கணும். அங்க அந்த வாலிபர் ஒருத்தர், முக்கியமான ஒரு வாலிபர், அவர் சொல்றாரு, அதற்கு இந்த ஸ்கூல்ல 6ஆம் வகுப்புக்கு மேல ஒரு புள்ளையாவது இல்ல, அந்த புள்ள எஃப்ஐஆர் இல்லாம தவறான தொடர்புல மாட்டிப்படாம 6ஆம் வகுப்புக்கு மேல. யோசிச்சு பாருங்க பாப்போம். என் மக்தப்ப ஒரு ப்ரோக்ராம்ல வச்சு நான் கொழும்புல மூணுன்னு சின்ன புள்ள, சின்ன புள்ள மக்தபுக்கு போறவங்க எல்லாம் சின்ன புள்ள. இந்த பள்ளி ஹஸ்ரத் சொல்றாரு, பள்ளி இந்த மக்தப் விட்டோன்னே எல்லாரும் அனுப்பினதுக்கு பின்னால சத்தம் கேக்குதாம், 3 பேர் இருந்து கொண்டு கத்தி கொண்டு இருக்கிறாங்களாம், பிரச்சனை போகுது, சின்ன புள்ள. ஹஸ்ரத் போயிட்டு பாக்கிக்கிறார், என்னாண்டா 3 பேரும் அடிச்சு கொள்றாங்களாம் ஒரு பொம்பளை புள்ளையோட பேரை சொல்லி. ஹஸ்ரத் சொல்றாரு, என்ன முடியெல்லாம் அப்படி எலும்பிருச்சு, பயம் பிடிச்சிருச்சு. நான் இது கேட்டேன், என்ன ஆண்டு? இல்ல ஹஸ்ரத், நான் அந்த புள்ளைய Love பண்றேன், இவன் சொல்றான் இவன் Love பண்றேன், ஒரு இவன் சொல்றான் அவன் நான் Love பண்றேன், நீங்க 2 பேருமே நான் என் வீட்டுல சொல்ல போறேன். மக்த போற புள்ள. இன்னைக்கு ஷைத்தாண்ட வலை அந்த அளவு தூரத்துக்கு விரிச்சப்பட்டிருக்கிறது. காரணம் இந்த social media, Hollywood and Bollywood, வீட்டுல போடுற டிவி, வீட்டுல பாக்குற நாடகம், வீட்டுல பாக்குற ஹராமான காட்சிகள் உள்ளேட உள்ளத்துல மாற்றத்தை உருவாக்கு. எங்களுக்கு தெரியாது. எங்களோட பெண்கள் சர்வசாதாரணமாக வீட்டுல டிவியும் எங்களோட வீட்டுல ரேடியோவும் பாட்டும் அந்த புள்ளையோட மனத்தை அது போயிட்டு தாக்குது. இந்த வயசுல, சின்ன வயசுல ஹராமான நிலைமை அப்படின்னா 13, 14, 15 வயசுடைய வாலிபோட நிலைமை. இன்னைக்கு இது ஹராம், இது பாவம், மோசம். இன்னைக்கு நாங்க விளங்குறோம் இல்ல, எங்களோட மனசை திறந்து விட்டிருக்கிறோம். கண்ணியமான வாலிபர்களே, அண்மையில நான் பார்த்தேன் என்னோட போர்ட் ஆஃப் காசியுடைய ரிப்போர்ட். நீங்க பாருங்க, போர்ட் ஆஃப் காதியில காதி கோர்ட்டில் உள்ள அந்த ரிப்போர்ட்டில் எடுத்து, போர்ட் ஆஃப் காதியோட நெருக்கம் உள்ள நான் சொல்றேன், அதுல 100க்கு 90% மேற்பட்ட டிவோர்ஸ் ப்ராப்ளம்ஸ் எடுத்து பார்த்து அவங்களோட அந்த பாஸ்ட பார்த்தா 100க்கு 99 சொல்லேலும் டிவோர்ஸ்ல காரணம் Love பிஃபோர் மேரேஜ். திருமணத்துக்கு முன்னால Love. அல்லாஹ் பாதுகாக்கணும். உங்களோட வாழ்க்கை அதுல ஆரம்பிச்சிருக்கின்றா நிம்மதி பறிபோம். நல்லா யாது வச்சுக்கோங்க நான் சொல்ற இந்த விஷயத்த. உங்களுக்கு ஹராமான ஒரு தொடர்பு உண்டாகுதுண்டா, உங்களோட ஹராமான தொடர்புக்கு வார ஒரு பெண் அவள் நல்லத்தையாக இருக்க மாட்டாள், அல்லாஹ் பயப்படக்கூடியவளா இருக்க மாட்டாள். ஒரு பெண் அவளோட ஒரு வாலிபன் தொடர்பாக வாரான் என்றா ஒவ்வொரு பெண் வாலிபர்களும் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும், அந்த வாலிபன் நல்லவனாக இருக்க மாட்டான். இந்த தியரியை எழுதி வச்சுக்கோங்க. ஏண்டா அல்லாத பயமுள்ள ஒரு ஆள் அந்த மாதிரியான அப்ரோச்ச எடுத்துக்கொள்ள மாட்டான். ஏண்டா அவனுக்கு தெரியும் நான் அல்லாஹ் பயப்படக்கூடியவன், இது மாதிரி ஹராத்தின் மூலமாக என் வாழ்க்கையை நான் ஆரம்பிச்சேன் என்றா என் வாழ்க்கை நிம்மதியாக இருக்க மாட்டாது. எங்களோட வாழ்க்கையுடைய சுருக்கத்தை நாங்க என்ன தெரியுமா நினைச்சோம்? கொஞ்சம் Love பண்ணினோம், ஒரு பொம்பளை புள்ளைய முடிச்சோம் திருமணம், அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் வாழ்ந்தோம், இதுதான் வாழ்க்கை நாங்க நினைச்சோம் இதுதான். அதனாலதான் இன்றைக்கு எங்களோட திருமணங்கள் சக்சஸ் ஆகிறது இல்லை. எங்க வாலிபர்கள் விளங்கிக்கோங்க, எங்களோட ஹராத்தின் மூலமாக எங்க வாழ்க்கைய நாங்க ஆரம்பிக்கிறது வாழ்க்கையில பிரச்சனையை விளைவை உண்டாக்கும். இன்றைக்கு எத்தனை பிரச்சனைகள் இன்றைக்கு போர்ட் ஆஃப் காதியில் அல்லது காதி கோட்டையில இருக்குதோ எல்லா பிரச்சனைகளையும் நான் சில நேரங்கள்ல அப்படி பிரச்சனைகளை வாலிபர்கள் எடுத்துட்டு வந்தா கேட்கறது என்ன தெரியுமா? எங்களோட சும்மா நான் சொல்றது கெஸ் பண்ணி, ஏன் அப்பா திருமணத்துக்கு முன்னால் Love பண்ணினீங்க, அது உங்களுக்கு யாரு சொன்ன அப்படின்னுவான். அதுக்கு பிறகு அவர் சொல்லுவாரு, என்ன செய்ய ஹஸ்ரத், மாட்டிப்பட்டேன் ஹஸ்ரத், சந்தோஷம் இல்ல, நிம்மதி இல்ல வாழ்க்கையில. வெளியில சிலவங்க காட்டிக் கொள்வாங்க. என்னோட முக்கியமான ஒரு ஆள் ஒரு இடத்துல நான் பிரயாணம் செய்யத்துல அவங்களோட மகள் மெசேஜ் பண்ணிக்கிறான். அவர் எனக்கு போனை தந்தாரு, ஹஸ்ரத் ப்ளீஸ் ரீட் this message அப்படின்னு. அந்த மெசேஜை படிச்சேன் நான். யாரு அனுப்பிக்கிறேன்னா சொந்த மகள் அனுப்பிக்கிறான், பெரிய ரொம்ப வசதியான ஃபேமிலியை சேர்ந்தவங்க. அந்த மெசேஜில் மகள் எழுதியிருக்கிறா, வாப்பா, after 4 years now only I can understand what is the effects of my life. என் வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனை எனக்கு 4 வருஷத்துக்கு பிறகு விளங்க வருது, நான் ரத்த கண்ணீரை வடிக்கிறேன். நான் ஆரம்பத்துல உங்கள்கிட்ட என் எஃப்ஐஆரை பத்தி சொன்ன நேரத்துல எனக்கு சொன்னீங்க நீங்க புத்திமதி, என் காதுக்குள்ள ஏறல்ல. நான் அதுக்கு பிறகு சாப்பிட மாட்டேன், தின்ன மாட்டேன், குடிக்க மாட்டேன். நான் எனக்கு இந்த வாலிபர திருமணம் முடித்தாங்கன்னு சொன்ன நேரத்துல நீங்க எனக்கு தின்னாட்டி பரவாயில்ல, குடிக்காட்டியும் பரவாயில்ல, ரூம்ல போட்டு வச்சிருந்தீங்க. நான் அந்த நேரத்துல உறுதியா இருந்தேன், அவனைத்தான் முடிக்கணும். உண்மை வந்து என்னட்ட கெஞ்சி சொன்னா நான் அந்த நேரத்துல விளங்கல்ல, நான் வற்புறுத்தினேன். ஏன் வாப்பா என்ன வெட்டி போட இருந்துச்சே, நீங்க எனக்கு திருமணம் முடிஞ்சு தராம கட்டி போட இருந்துச்சு, ஏன் எனக்கு ஏன் பரிதாபத்தை நினைச்சு திருமணம் முடிஞ்சு தந்தீங்க? ஆஃப்டர் 4 years, 4 வருஷத்துக்கு பிறகு நான் ரத்த கண்ணீரை வடிக்கிறேன். எனக்கு இதிலிருந்து இன்றைக்கு மாறேலாதா? Question mark. 15-20 question மார்க்க போட்டிருக்கிறார். வரட சொல்றாரு, அழுது அழுது ஹஸ்ரத் நான் என்ன செய்ய, என் மகளோட வாழ்க்கை இப்படி ஆகிருச்சு. இன்னைக்கு கண்ணியமான அன்பார்ந்த வாலிபர்களே, இன்னைக்கு எத்தனையோ வாலிபர்கள் வாழ்க்கையை வீணாக்கி கொண்டு தொலைச்சி கொண்டு தேடி இன்றைக்கு சாகுறாங்க. நிம்மதியை தேடி நிம்மதி இல்ல. எப்படி போன்ல திருமணத்துக்கு முன்னால 24 மணிக்கு அளவும் போன்ல பேசிக்கொண்டே இருக்கிறாரு. கல்யாணம் முடிஞ்சதுக்கு பிறகு வைஃபோட பேசுறத பாக்கல, டிஃபரெண்டா பாக்கல, யாரோட இவர் பேசுறாரு. கல்யாணம் முடிஞ்சது பிறகு சரி ஓகே அப்படின்னு விளங்க வேண்டியது வைஃப் தான். ஏன்னா பேசி முடிஞ்சிடலாம். எப்ப திருமணத்துக்கு முன்னால பேசி முடிஞ்சால கல்யாணத்துக்கு பிறகு பேசுறதுக்கு ஒன்றும் இல்ல. சரி ஓகே வாரேன் வைங்க, வேற டைம் இல்லை, எதிரில் போன் பண்ணணும். எப்படி முடிஞ்சு அல்லாஹ் நிம்மதியை தூக்கிடுவான், சந்தோஷத்தை தூக்கிடுவான். அங்க ராகத் இருக்காது. ஏண்டா ரெண்டு பேருக்கு அப்ரோச்சும் பிழை, தவறு. அல்லாஹ் ஹராத்தை கொண்டு ஆரம்பிக்கிற வாழ்க்கையில நிம்மதியை.